கிடைத்துவிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னை மட்டுமல்லாமல் உன் இல்லத்தில் இருக்கும் அத்தனை உயிர்களுக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் கொண்டாட்டங்களும் என்று அளவில்லா ஆனந்தத்தை அள்ளி கொடுக்கப் போகிறேன். இனி உன் இல்லத்தில் வருத்தங்கள் இல்லை, கண்ணீரோ வேதனையோ இல்லை. இனி நடப்பது எல்லாம் நல்ல காரியமாகத்தான் நடக்கும். உன் கண்களை மறைத்து உன் கையில் இருந்து பறிப்பதை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உனக்கு தெரியாமல் உன்னிடம் இருந்து பிடுங்கப்பட்ட அத்தனையும் இன்று மாலைக்குள் உன் கையில் வந்து சேரும். உன் எதிரி உன் கண்களுக்கு முன்னால் தலைகுனிந்து நிற்பேன். உன்னை பார்த்து கூட தலை நிமிர மாட்டேன். அப்படிப்பட்ட காரியமும் இன்று உன் கைகளில் உன் கண்களில் தென்படும். வாழ்க்கையை இழந்து விட்டோம் என்று வருத்தப்படாதே. இழந்த அத்தனையும் கொடுக்கும் நாளாகத்தான் இந்த நாள் இருக்கிறது என்று பொறுமையோடு காத்திரு. உன்னுடைய எதிரியை அழிக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ இருக்கும் வரை உனக்காக நான் போராடுவேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.